ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸ்டடி வித் சிங்கப்பெண்ணே இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் பொறையுடைமை அந்த அதிகாரம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இதனுடைய பொருள் தன்னை அகழ்பவரையும் தாங்கும் நிலத்தைப் போல தம்மை இகழ்வாரையும் பொறுத்தலே மிகச்சிறந்த பண்பானது அதாவது தன்னை தோண்டுபவர்களை தாங்கும் நிலத்தை போல தம்மை இகழ்பவரையும் பொறுத்து கொள்ளுவதே சிறந்த பண்பாகும் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இதனுடைய பொருள் அளவு கடந்து செய்த தீங்கையும் எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே மறந்து விடுதல் அதனினும் நன்மையாகும் பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் பிறர் செய்த துன்பத்தினை இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவா பொறை அதாவது இதனுடைய பொருள் வறுமையுள்ளும் வறுமையாவது விருந்தை போற்றாமல் விடுதல் வலிமையுள்ளும் வலிமையாவது அறிவிலார் செயலை பொறுத்தலாகும் வறுமையிலே சிறிய வறுமை அப்படின்னா விருந்தை விருந்தை போற்றாமல் விடுதல் வலிமையுள் வலிமை அப்படின்னா அறிவிலார் செயலை பொறுத்து கொள்ளுதல் இதில் இருக்க சொற்பொருள் இன்மை வறுமை ஓரல் மடவார் அறிவற்றவர் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் போற்றி ஒழுகப்படும் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதனுடைய பொருள் நிறை உடையவனாயிரு உடைய உடையவனாயிருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் அவன் பொறையுடைமையை போற்றி கை கொள்ள வேண்டும் நிறை அப்படின்னா ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொன்போல் பொதிந்து இதனுடைய பொருள் தமக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை ஒரு பொருளாக எவரும் மதியார் ஆனால் பொறுத்தவர்களை பொன் போல பொதிந்து வைப்பார்கள் இருக்கக்கூடிய சொற்பொருள் ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர் மனத்துள் வைப்பர் ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம் பொருத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் இதனுடைய பொருள் தீங்கு செய்தவர்களை தண்டித்தவர்களுக்கு அன்று ஒரு நாளைக்கே இன்பம் ஆனால் பொறுத்தவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் உண்டு போன்றும் துணையும் உலகம் உள்ளவரை திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து ஒன்று செய்யாமை நன்று இதனுடைய பொருள் தகுதி இல்லாதவரை தகுதி இல்லாத தவற்றை பிறர் தனக்கு செய்தாலும் அதனால் மிகவும் மனம் நொந்து அவருக்கு தீமை செய்யாதிருத்தல் நல்லது சொற்பொருள் திறனல்ல செய்யத்தகாத நோ நொந்து துன்பத்திற்கு வருந்தி மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியால் வென்றுவிடல் அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா செருக்கு மிகுதியால் தீமை செய்தவர்களை தாம் தம்முடைய பொறுமை என்னும் தகுதியினால் வென்றுவிட வேண்டும் இதற்குரிய சொற்பொருள் மிகுதியான அப்படின்னா மனச்செருக்கால் மிக்கவை தீமை தகுதியான திறமையால் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர் இதனுடைய பொருள் எல்லை மீறி நடப்பவரின் வாயிற் பிறக்கும் கொடிய சொற்களை கொள்பவர்கள் துறவியர் போல தூய்மையாளர் ஆவர் துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர் இறந்தார் வரம்பு கடந்தவர் இன்னா தீய நோட்கிப்பவர் அப்படின்னா பொறுப்பவர் பொறுத்துக்கொள்பவர் உண்ணாது நோட்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோட்பாரின் பின் இதனுடைய பொருள் உணவு உண்ணாமல் நோன்பு கொள்பவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையிலே தான் பெரியவராவர் அதாவது நம்ம விரதம் இருக்கிறத காட்டிலும் பிறர் சொல்கிற அந்த கடுஞ்சொற்களை நம்ம பொறுத்திருக்குள்ளே அவங்க தான் பெரியவங்க அதுக்கப்புறம்தான் இந்த விரதம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதில் ஒரு சொற்பொருள் நோட்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய சொல் இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ